இன்றைய MinKaithadi YouTube சேனலில் நீங்கள் பார்க்க இருப்பது இன்னிசை அரசர் இளையராஜாவின் இன்னிசை வித்தை. இந்தி திரைப்பட பாடல்களின் மோகம் அதிகரித்திருந்த 70களின் பிற்பகுதியில் இசைப்பிரியர்களுக்கு இசையின் மற்றொரு பரிமாணத்தை காட்டியவரும் வெகு நாட்கள் காத்திருந்த வெள்ளித்திரை இசைக்கு வெகுமதியாய் கிடைத்தவரும் தான் இசைஞானி இளையராஜா. இவரது வருகைக்கு பின் தமிழ்த்திரை இசையின் வீச்சு என்பது அன்றாட மக்களின் இயல்பு வாழ்வில் ஒரு அங்கமானது. அதுவரை கேட்டு ரசித்த திரை இசை பாடல்களின் ஒலியமைப்பிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாய் நம் மண் சார்ந்த இசையை புதிய வடிவில் அதுவரை கேட்டு உணராத புதிய ஒலியமைப்பில் தந்து ஒட்டுமொத்த இசை உள்ளங்களையும் தன் மட்டுக்குள் அடக்கிவிடும் வசியம் அறிந்தவர்தான் இளையராஜா. அன்னக்கிளியில் தொடங்கிய இவரது ஆரோகணம் அவரோகணம் அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியாய் அவரது இசை பிரவாகம் இன்னமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த திரைப்படத்தையும் தனது ஒப்பற்ற இசையமைப்பால் ஒய்யார திரைப்படமாய் காட்டிவிடும் வித்தை அறிந்தவர்தான் இளையராஜா. கதையின் கரு, காட்சி அமைப்பின் தன்மை, கதாபாத்திரங்களின் உணர்வுகள் என அத்தனையும் தன் பின்னணி இசை கொண்டே சொல்லிவிடும் வல்லமை பெற்ற ஒரே இசையமைப்பாளர் என்றால் அது இளையராஜா மட்டுமே. நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை, மேற்கத்திய இசை என அனைத்திலும் நிபுணத்துவம் வாய்ந்த இந்த இசை மேதை தான் இசையமைக்கும் படங்களில் சில சமயங்களில் படக்குழுவினரின் விருப்பத்திற்கு ஏற்ப பாடலுக்கு இசையமைத்ததும் உண்டு. அப்படி உருவானதுதான் நடிகர் கமலஹாசனின் திரைப்பட பாடல் ஒன்று. நடிகர் கமலஹாசன் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான ராஜ்கமல் இன்டர்நேஷனல் மூலம் தயாரித்து தானே நடித்து வெளியிட்ட அபூர்வ சகோதரர்கள் திரைப்படத்தில் குள்ளன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் கமல் தன் சகாக்களுடன் தனது காதலி குறித்து பாடும் ஒரு சந்தோஷ பாடலுக்கான டியூனை இளையராஜாவிடம் கேட்க அவரும் வாசித்து காட்ட அதில் திருப்தி கொள்ளாத கமலஹாசன் இளையராஜாவிடம் எம்ஜிஆர் நடித்த அன்பேவா திரைப்படத்தில் இடம்பெற்ற நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி வென்றேன் என்ற பாடல் போல வேண்டும் என்றார். சரி, இந்த டியூனை கேளுங்கள் என இளையராஜா வேறொரு டியூனை வாசித்து காட்ட இது நன்றாக இருக்கிறது என்று சொன்ன கமலிடம் நீங்கள் கேட்ட அந்த நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் என்ற பாடலைத்தான் நான் போட்டு இருக்கிறேன் என சொல்லி அதை பாடியும் காண்பித்திருக்கிறார் இளையராஜா.
படத்தின் தயாரிப்பாளரான நடிகர் கமலஹாசனையும் திருப்திப்படுத்தி அதே சமயத்தில் அந்த பழைய பாடலை அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் கையாளாமல் அந்த பாடலின் சாயலில் இவரது நிபுணத்துவத்தை காட்டி ஒரு வெற்றி பாடலாக தந்த இசைஞானியின் அந்த பாடல்தான் புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா அந்த மணமகள் தான் வந்த நேர்மடா என்ற பாடல். கொஞ்சம் மறுபடியும் அந்த டியூனை கேட்டு பாருங்க. நல்ல நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பே நல்ல அழகி என்பே, புது மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா அந்த மணமகள் தான் வந்த நேரமடா. மறைந்த பின்னணி பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம் மூச்சு விடாமல் பாடிய பாடல் என்ற விளம்பரத்தோடு வந்து மாபெரும் வெற்றி பாடலாக இன்று வரை கொண்டாடி வரும் கேளடி கண்மணி திரைப்பட பாடலான மண்ணில் இந்த காதலன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ என்ற பாடலும் இளையராஜாவின் இசை வார்ப்பில் வந்த ஒரு அரிய பாடல் என்பது அனைவரும் அறிந்தது. கண்மணி படம் வெளிவருவதற்கு 13 ஆண்டுகளுக்கு முன்பே இது போன்ற பாடல்களை கம்போஸ் செய்திருக்கிறார் இளையராஜா. 1979ஆம் ஆண்டு நடிகர் ரஜினிகாந்த் நடிப்பில் வெளிவந்த 6லிருந்து 60 வரை என்ற படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியமும் எஸ் ஜானகியும் இணைந்து பாடியிருக்கும் கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண்மறைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா பல்சுவையும் சொல்லுதம்மா என ஒரே மூச்சில் பாடும்படி கம்போஸ் செய்திருப்பார் இளையராஜா. இதே ஆண்டில் வெளியான மற்றொரு திரைப்படமான புதிய வார்ப்புகள் என்ற திரைப்படத்தில் இப்படி ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருப்பார் இளையராஜா. தம் தன தனம் தாளம் வரும் புது ராகம் வரும் பல பாவம் வரும் அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும் மணமாலை வரும் சுபவேலை வரும் மணநாள் திருநாள் புது நாள் உன்னை அழைத்தது என்ற இந்த பாடலையும் ஒரே மூச்சில் பாடும்படி தான் கம்போஸ் செய்திருப்பார். இப்படி இசைஞானி இளையராஜாவின் அற்புதங்கள் ஒன்றல்ல ரெண்டல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்லில் அடங்கா சுகராகங்கள் இவரிடம் ஏராளம் ஏராளம். இசைஞானி பற்றி, இளையராஜாவின் மகத்துவங்களை பற்றி இன்னொரு எபிசோடில் மீண்டும் பார்க்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் உமாகாந்தன்.